ஒரு இடத்துக்கு கிளம்புனாலும் சரிதான், எங்கே கிளம்புனாலும் சரிதான். ஆஹ் எப்படி நேரமா கிளம்பி நானும் இந்த பாருங்கங்க, ஒரு பச்சை பிள்ளை நான் எப்படி உட்காந்துருக்கிறேன் கிளம்பி.
நல்லா புது ட்ரெஸ்ஸா அப்படி போட்டுருவாருங்க.
ஆஹ்
புது ட்ரெஸ்ஸா போட்டுக்கிட்டு ஏ ரத்தமுத்தே இப்படி ஐஸ் வைக்கிற அப்படியே அப்படி
இங்கிட்ட வா சந்தா, நீ அழகா தெரியுற சந்தா. எப்படி அமுக்கணும் பாத்தீங்களா? அப்படி அமைக்கிறனும் சவுண்டா பேசும்போது செம்ம அழகா இருக்குடின்னு சொல்லிட்டோம்னாக்கு முடிஞ்சுச்சு, அப்படி ஆஃப் ஆயிருவாங்க.
இங்க பாருங்க, வியாபாரத்துக்கு இப்படி புது சட்டையை போட்டுருவாரு.
ம் ஏம்மா நேத்து போட்டுட்டேங்க, இது நேத்து போட்டுட்டேன்.
ஆஹ் சரி, சப்போஸ் கரையாயிருச்சுன்னா என்ன பண்றது?
அது போட்ட ட்ரெஸ்ஸை சரி பாவம் கழட்டி போட்டுட்டு கழட்டி போட்டுட்டு இன்னைக்கு போனா, இன்னைக்கு ஒரு சட்டை போட்டு போனா உனக்கு துவைக்க ரெண்டு அந்த வார்த்தையை சொல்லாத, துவைக்கிறது மிஷின், வாஷிங் மிஷின் துவைக்கிறது அப்படின்னு சொல்ல.
அது நான் துவைக்கிறது நாலு அடி தங்கம்.
நிறைய துவைச்சாக்க நான் தானங்க காய போடணும், நான் தானங்க மடிக்கணும், அதனால நான் குறைச்சுக்கிட்டேன்னு சொல்லிக்கிறேன்.
அப்படி ஒரு கரை ஆகி போச்சுன்னா போச்சா, சட்டையை மாத்திட்டு தான் நான் கூட்டிட்டு போவேன். ஆமா, ஏன்னா சட்டை துவைக்கிறது ஈஸியா துவைச்சிடலாம், கரையாகி போச்சுன்னா போச்சுங்கப்பா.
கரையும் ஆகாது ஜரையும் ஆகாது, நான் பாத்துக்கிறேங்க.
பழசு பிறக்க போறோம். ஒருவேளை இன்னைக்கு கரையாச்சுன்னா மவனே சட்னி தேவரு
சட்னி ஆனாலும் சரி கிட்னி ஆனாலும் சரி இன்னைக்கு பா நடக்கிறதா பாத்துக்கோ.
ஆஹ் போச்சு. அது சின்ன விலையெல்லாம் கிடையாது, ஆயிரத்தி ஐநூறு ரூபா அந்த சட்டையோட விலையெல்லாம்.
இல்ல இல்ல ஆகாது, நான் ஆகாம நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
ஓட்டாப்பு ஓட்டாப்பு விழுது. ஆஹ் ரைட்.
ஓகேவா?
இல்ல காக்கி சட்டையை கழட்டாம இருக்கணும். என்னங்க எதுவுமே செய்யறது கிடையாது.
சாரி,
பழைய சட்டையை போடுறி தங்க, சொன்னா கேள்றி.
ரெண்டு சட்டை ஆகி போயிருமேன்னு நான் பார்த்தேன்.
பரவாயில்லடி தங்க, போச்சுன்னா போச்சு இல்லைங்க. பழசு பிறக்குறவங்க ஒருவேளை இரும்பு இப்படி தூக்கும் போது இரும்புக்குள்ள இருந்து துரு பிடிச்சி மழை சமயம் ஊத்துச்சுன்னா கரையாயிருச்சுன்னா போச்சா?
அது துரு பிடிச்சி தண்ணி மேல ஊத்திரும், சொல்ல முடியாது. சரிதான் சரிதான்,
தெரிஞ்சே நம்ம அந்த தப்பை செய்யக்கூடாது. தெரியாம தப்பு செய்யறது விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
தெரிஞ்சே நம்ம போய் குளிக்கலையும் சேரக்கூடாது.
நேத்து யாரோ அந்த டயலாக்க சொன்னாங்க, மிஸ் பானு வீட்டுக்கார் சேகர் சொன்னாப்புல போன்ல, அதான் ராஜா தப்பு தப்புக்கும் தவறுக்கும் வித்தியாசம் இருக்கு ராஜான்னாப்புல.
ஆஹ் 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 ஆஹ்
என்ன சேகர் அப்படின்னு கேட்டேன்.
ஆஹ்
அதாவது தெரியாம செஞ்சா அது தவறு, தெரிஞ்சே செஞ்சா அது தப்பு
ஆஹ் அப்படியோ, அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. ஏன்னா என்னோட அது அவரு சொன்னது அவங்க பாலிசி.
அப்படின்னு சொல்றாப்புல.
என்னோட பாலிசி என்னன்னா, நம்ம தெரிஞ்சு ஒரு இதுலயும் மாட்டிக்க கூடாது. தெரியாம மாட்டுறது விதிவசம் அப்படிங்கிறது.
ம்
அது இதெல்லாம் தெரிஞ்சு செய்யற செயல். ஓகேவா?
சரி, இது நீ இப்ப இன்னும் கிளம்பிக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சு செய்யறதா தெரியாம செய்யறதா? கிளம்பிட்டியா கிளம்பலையா?
இல்ல நமக்கானது நமக்கு கிடைக்குங்கிற ஒரு அசால்ட், வேற ஒண்ணும் இல்ல.
இத சொல்லியே அந்த கட கடவுள் ஒரு நாள் சொல்ல போறாரு, ஏண்டி நான் உனக்கு குடுக்குறேன்றதுக்காக நீ ஓவர் லேட்டா லேட்டா போகாத, ஒரு நாளைக்கு உனக்கு வியாபாரம் இல்லாம ஆக்கிவிடுவேன் அப்படின்னு சொல்லுவாரு.
சமாளிக்கிறது இல்ல. அதாவது நான் அது விதி, அதுவும் அவர் அனுப்புனதே அல்ல ஒண்ணு. இப்ப வீட்டுல இருக்கல எத்தனை பேர் போன் போட்டு எனக்கு கொஞ்சம் பழசு இருக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க, அப்ப கிடைக்குது இல்ல. அதே மாதிரி வீட்டுல கொண்டாந்து குடுக்குறாங்கல்ல, அப்பவும் கிடைக்குது இல்ல. அந்த மாதிரி
அதுவும் இல்லாம என்ன தேங்காய் எண்ணெய்க்கு ஒருத்தவங்க போன் போட்டு அது என்ன குடுக்க தெரியாம வச்சிருக்கேன், பத்து பத்து லிட்டர் கேட்டியே அப்படின்னு சொல்லி சொன்னா உடனே இவங்க பதினஞ்சு லிட்டர் எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஏமா கடையில குடுக்க தெரியாம உனக்கும் பதினஞ்சு லிட்டர் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆமா பதினஞ்சு லிட்டர் எடுத்து வச்சிருக்கிறேன், காசை கொண்டு. இவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு காசு அர்ஜென்ட்டு, உங்களுக்கு பணம் தேவை அப்படின்னா சொல்லுங்க, நான் இப்ப கூகுள் பே கூட பண்ணி விட்டுறேன், ஆனா வச்சிருங்க, அந்த பக்கம் வந்தாக்க எனக்கு வியாபாரம் ஓடணும், சும்மா இங்க இருந்து நூறு ரூபா ஐம்பது ரூபா டீசல் போட்டு அங்கிருந்து வந்து அவ்வளவு தூரம் வந்துட்டு இதை மட்டும் வாங்கிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இன்னைக்கு காலையில.
அப்ப நான் வேணா வீட்டை உடைச்சு பழசு வச்சிருக்கேன் வான்னு கேட்டாங்க.
அப்படி அவங்க கிண்டல் பண்ணாங்க. வேணா ஒரு காரியம் செய்யறேன், வெளியில ஒரு செட் இருக்குது, அந்த செட்டை ஃபுல்லா இடிச்சு போட்டு உனக்கு வேணா கம்பி எடுத்து வைக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஆஹ் ஆமா ஆமா, அன்னைக்கு தானே போய் பழசு வாங்கிட்டு வந்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஏன்னா முன்னாடி தான் அன்னைக்கு போய் தான் அவங்ககிட்ட எடுத்துக்கிட்டு வந்தோம் நம்ம. ஆமா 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 அந்த ரப்பர் ஷீட் எல்லாம் நாங்க எப்படின்றதெல்லாம் காமிச்சோம் பாத்தீங்களா?
லப்பர் சீட் அந்த வீட்டுல அந்த வீட்டுல கல்லு முக்குல, மறுபடியும் அதே கல்லு முக்குல தான் கூப்பிட்டுருக்காங்க.
அந்த உள்ள போய் ஒரு வீடு, அந்த வீட்டுல தான் சொல்லியிருந்தாங்க.
சரி போவோம், இன்னைக்கு போலாங்க கல்லு முக்குக்கு. இன்னைக்கு நேரம் இருக்காது, இன்னைக்கு வேற பக்கத்து எங்கிட்டாவது போவோம், வாங்க நமக்கு கிளம்பி போகலாம்.
இன்னைக்கு வேற இடத்துக்கு போறோம்.
ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா வாங்க போவோம்.
ம் இன்னும் இதை போட்டு அதை போட்டு ஆ இதெல்லாம் முடிச்சு வர்றதுக்குள்ள மணி எத்தனை மணி? பன்னெண்டு மணி ஆக போகுது.
பன்னெண்டுல ஆகல, ஆ பத்தரைதான் ஆகுது.
ஆ பத்தரையா?
ஆ
அப்படியே க திரும்பி பாரு,
பதினோரு மணி ஆக போகுது.
பதினோரு மணியா? மணி பதினொன்று இருபத்தி அஞ்சு.
ஐயோ அவ்வளோ ஆயிடுச்சாடி.
ஆ இல்லை இல்லைம்மா, இது இப்போ இது எதுக்கு இந்த ஷூவெல்லாம் தேவையா சாந்தா?
அதே எனக்கு காலு கருத்து போயிடும்.
காலு
கருத்து போயிடும்.
இதுக்கு மேல கறுக்கிறதுக்கு என்ன இருக்கு? இதுக்கு மேல கறுக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு நான் தெரியாம தான் கேக்குறேன்.
ஏற்கனவே கருத்துதே இருக்கு, இதுக்கு மேல கருத்துற கூடாதுன்னு போடுறேன்.
ம் சரி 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 சரி.
ஆ
நான் இப்போ உள்ள ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தேங்க.
ஆ
வெளியில சோஃபால ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்தேன். இந்த திராசு எடுத்துட்டு வந்து இந்த இந்த சேர்ல ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டேன்.
ஆ ஆ
இன்னும் வேலை முடிஞ்ச பாடுல, இன்னும் இவங்க எந்திரிச்சு வந்த பாடும் இல்லை.
முடிஞ்சுங்க. அந்த உள்ள எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு போட்டுட்டு போறது அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ நல்லா முடிஞ்சிச்சு போங்க அங்கிட்டு. இப்போ வெயில் பிச்சுக்கிட்டு அடிக்குது.
நல்ல இப்ப வெயில் அடிக்குது, நம்ம போய் இறங்குனோடனே மழை வரணுமா?
ம்
இந்த மனுஷன் திட்டு வாங்கிட்டே இருப்பேன் நானு, நினைச்சுக்காங்க எல்லார்ட்டையும்.
ஆ அல்ல வின்ன
சரி நான் இப்படி மாட்டிக்கிறேன்.
மாட்டிட்டு வாம்மா.
அந்த வெள்ளை வேஷ்டி துவச்சு போட்டிருக்கேன் பாருங்க, மடிச்சு உள்ள வச்சு.
அதை எடுத்து உள்ள வச்சிருவாப்பா. ஆ போச்சு, கடிச்சிச்சு. என்னது கடிச்சிச்சு?
இல்ல ஒண்ணும் இல்லை, நம்ம நுள்ளு நுள்ளு தட்டுனதுக்கே பயந்துட்டேன்.
சரி,
ஆ
என்னம்மா பார்க்குற? தென்னை மரத்துக்கு கீழே நிற்காத, மட்டை கிட்ட விழுந்துற போகுது.
அதாவது தெங்கு சதிக்காதுன்னு சொல்லுவாங்க, சதிக்காதும்பாங்க மலையாளத்துல,
அதாவது தெங்கு நம்மளை கைவிடாது அப்படி.
கைவிடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனா மறுபடியும் கை விட்டுச்சுன்னா அதே விதின்னு அர்த்தம்.
ரைட் ரைட். சேச்சி அங்கே இல்லையா? இங்கே இருக்காங்களாம், இங்கே இருக்காங்களாம். அது பாரு, அது பாருங்க, ராஜபாளையத்து நாய் ஒன்று வருது பாருங்களா. இங்கே பார்த்தீங்களா?
என்னமோ தொல் ஓ குட்டையா இருக்கேங்கிறதுக்காக ரொம்ப பேசாதீங்க.
சாந்தாவோட வளர்த்தியா இருக்கும் போல இருக்கு. இல்லைம்மா, உன்னையோட அது வளர்த்தியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி வந்து தூக்கி தூக்கி போட்டுட்டு போறதை பாருங்க. ஏய் என்ன அங்கிருந்து தூக்கி தூக்கி எறிகிறோமா இல்லை யார் கட்டுறதுன்னு நினைக்கிறேன். ஆ தூக்கி தூக்கி எறிகிறோம்.
ஏழு வட்டம் நடக்கணுமே இதுக்கு.
ஏம்மா மொத்தமே ரெண்டு ஸ்டெப்பு தானம்மா இருக்கு.
இங்க ரெண்டு ஸ்டெப்ல நடந்து வந்து போடணும், இங்க இருந்து தூக்கி போடணும். வர வேண்டிய இடத்துக்கு கரெக்டா வருதா அதை மட்டும் ஜெயிக்க.
ஏம்மா இதெல்லாம் உங்களுக்கே ஒரு நியாயமா தெரியுதாம்மா? இப்படி தூக்கி தூக்கி போட்டா?
ஏங்க என்ன நியாயம் இல்லைங்கிறீங்க?
ஆ இல்ல தூக்கி தூக்கி போட்டா நான் எப்படி எடுக்கிறது?
என்ன நியாயம் இல்லைங்கிறீங்க? நான் அதாவது எங்க போய் விழுகுதோ அந்த இடத்துக்கு கரெக்டா பொருள் வருதா அது பார்த்தா போதும், நடந்துட்டே வரணும்னு இல்ல.
ம் சரிம்மா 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 சரிம்மா. நம்ம ஏதோ கச்சரை கூடன்னு விசாரிச்சுட்டு சேச்சி வந்து நோக்கிட்டு போவா. ஏதோ சண்டை போடுறோம்னு நினைச்சு அந்த சேச்சி வந்து எட்டி பார்த்துட்டு போறாங்க.
வந்து ஜெயிக்கியா
ம் போடுமா போடுமா, முடிஞ்ச அளவுக்கு போடு. நானும் அங்கே இங்கேயும் ஓடி பிடிச்சாச்சும் எடுத்துடுறேன்.
அப்படி எல்லாம் போட மாட்டேன். எங்க இருங்க, கரெக்ட் கேச்சு.
ம் இங்க பாத்தீங்களாங்க திமிரு, கொஞ்சம் நெஞ்ச திமிரா உனக்கு. போ, இவளுக்குன்னே வச்சிருப்பா.
இவளுக்குன்னே வச்சிருப்பா போல இருக்குங்க.
பெட்டிய பெட்டிய இதுல இருந்து தெரிய வேண்டாம். ஒன்னத்துக்கு உதவாததெல்லாம் என் தலையில கட்டிடுவாங்க.
பாத்தியா, இன்னும் பொத்தாம் பதில சொல்றீங்க, நீ என்னையும் சேர்த்து சொன்னியா?
யாரு சொன்னேன்? பழச சொன்னேன். அப்படி சொல்லக்கூடாயா? இப்படி சொல்ற நீங்க என் வைரம்யா.
ம் ம்
இதை சொல்றேன், நல்ல விலை உள்ள வியாபாரத்தெல்லாம் யாருக்காவது கொடுத்துருவாங்க.
ம்
விலை இல்லாத அந்த கார்போர்டை என்னை கூப்பிட்டு கொடுப்பாங்க.
இப்ப வேற ஏதாச்சும் தந்தாங்கன்னா வேண்டாம்னு சொல்லிடுவியா?
அது கொடுத்தா வாங்கிக்கணும். என்ன இருக்குது கண்ணு கட்டின தூரம் ஒன்றத்தையும் காணும்.
சரி சரி, போய் போய் எடு, நல்லா இருப்ப போய் எடுமா.
மெல்ல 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 இருக்கணும். சரித்தேன். இப்போ என்னைய தூக்கி போட்டதுக்கு இப்படி சொன்னீரே, இங்கேருந்து ஒரே தூக்கி போடுறீங்க.
வண்டி நான் போய் எடுத்து போட்டுக்குவோம்.
ஆ இப்போதான் வண்டி நிறைஞ்சிருச்சு, முடிஞ்சுங்க வியாபாரம். சூப்பரு. ஒரு வண்டி கூப்பிடணுமோ? ஏறி மிதிங்கடி தங்கம், அமிங்கிறோம். ஒரு கார்போர்டு அட்டையை எடுத்துக்கோங்க எழுதுறதுக்கு.
இங்கே கார்போர்டு இருக்கு.
அதான் தங்கம், தூக்கம் எழுதிக்கணும். ஒன்று ரெண்டு தான் ஞாபகம் இருக்கும்.
இதுக்கு பேர் என்னது?
இதுக்கு பேர் இரும்பு.
இரும்புன்னு பொத்தாம் முதல்ல சொல்லக்கூடாது, இதுக்கு பேர் காஸ்டைன் அப்படின்னு சொல்லுவாங்க.
காசு கொண்டு வைக்கிட்டு கை வலிக்குது.
பொய்க்கோ பொய்க்கோ. ஆமா, காஸ்டைன் எடுக்க வந்தாச்சு. ஒத்தையில தூக்கிட்டு போக முடியாது, இது வரட்டும்.
அது ரெண்டெண்ணா பதினஞ்சு கிலோ இருக்கு, பதினஞ்சரை கிலோ.
அதை வச்சுக்கிட்டு செத்த நேரம் நின்று பேச முடியலன்னு சொல்றியே, இதை எப்படி நான் பேசுறேன் பாரு, எவ்வளவு நேரம் நின்று பேச.
எப்போ ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் தோதா? அல்ல வின
கருப்பா தெரியுற சாந்தா.
இப்படி வேற சங்கடப்படுத்தாதீங்க.
மண்ணு வேற இருக்குது.
கை பத்திரம். போதும் போதும். வீராப்புக்கு ரெண்டு மூணு தூக்கிட்டு மூச்சு குத்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு மணி தான் தூக்க மாட்டேன், ரெண்டு மட்டும்தான்.
ஆ நீங்கள் கொண்டு வந்ததும் பதினஞ்சு தான் இருக்குது.
ம்
ஆமாம், முப்பது தான்.
என்ன நின்னுட்ட?
இல்லை, யோசிக்கிறேன் நான்.
என்னன்னு?
பால் குடிக்க ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ஆனால் பாட்டு சாணி மாட்டு சாணி பிடிக்காதவங்க நிறையா பேர் இருப்பாங்க.
ஆ
கோழி முட்டை திங்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆ
ஆனால் கோழியோட செல்லை பார்த்தாலே பயப்படுறவங்க நிறையா பேர் இருப்பாங்க.
ஆ மனுஷனையும் எல்லாருக்கும் பிடிக்கும். அது கடிக்க வந்தாக்க பிடிக்குதா?
அடிச்சா பிடிக்க மாட்டேங்குது, கொஞ்ச நாள் பிடிக்குது என்ன?
ஆ கொஞ்ச நாளும் சில பேத்துக்கு பிடிக்க மாட்டேங்குது, என்ன செய்யறது?
அதாவது அ கொஞ்ச நாள் எப்படி ஏற்றுக்கிறோமோ அதே மாதிரி அடித்தாலும் ஏற்றுக்கணும்.
ம் ம் சரிம்மா, போ போ போ.
ம்
ராஜபாளையத்து ஒன்று நிற்குது அங்கே.
ஆ அதை விட பெருசெல்லாம் பார்த்துருக்கேன்.
பெரிய நாயெல்லாம் என்ன
நான் சொன்னப்பா நாயின்லாம்.
கழுத்தை கவ்விற போது. இது அங்கே அவுத்து விட்டாங்கனாக்க இது நம்ம வீட்டுக்கிட்டலாம் வருங்க. அங்கே வந்து அங்கே வரும் அது.
இதுக்கு தான் க்ளவுஸு போடுங்க க்ளவுஸு போடுங்கன்னு சொன்னால் கேட்கணும். ஆ ஆ ஆ
எங்க அம்மா வாங்கி தரல,
ஆ வாங்கினதே வண்டிக்குள்ளே கிடக்கு, போட சங்கட்டம் இருக்கு.
அது கையில போட்டா என்னமோ மாதிரி இருக்குதுங்க.
இப்படி இவரெல்லாம் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. இது எடுத்துட்டா இப்போ கை கழுவிடுவா, இதோட முடிஞ்சுச்சு.
ஆமா, கிளவுஸ் இந்த ஒரு படத்துல, மன்னன் படத்துல கவுண்டமணி சார் சொன்ன மாதிரி மோதிரம் அதெல்லாம் யாரையா கையில போட்டுக்கிட்டு சும்மா கச கசன்னு அப்படின்னு
ஆ அதனால போட்ட உடனே அடகு வச்சிடணும்.
அந்த மாதிரிதான்
பொண்ணு வீட்டில் இந்த பக்கம் போட்ட உடனே மாப்பிள்ளை வீட்டில் அந்த வீட்டில் கொண்டு போய் அடகு வச்சிடணும்.
விளங்கிரும்.
கேட்டா யோ கஷ்டத்துக்கு உதவுறதுக்கு தானே நகை அப்படிங்கிறது.
உம் அவ்வளவுதானே?
என்ன அவ்வளோதான்.
வா வா.
வந்தோம் பதினொன்றரை மணி பதினொன்றரை மணி நீங்கள் முடிஞ்சிருச்சுங்க.
பன்னெண்டு மணி. ஆமா,
பார்த்தீங்களா? நாங்கள் கார் போர்டை நிறச்சி போட்டனாலும் வண்டியை நிறச்சிருவோம்.
ரெண்டு வீட்டுல எடுத்துட்டோம்ல.
ஆ
ஆமா, கார் போர்டை போட்டனாலும் வண்டி நடிச்சோம்னாக்க நீ கார் போர்டை மட்டும் நீ உன் கார் போர்டை இறக்கிக்கமா.
ஆ
இறக்கிட்டு நான் பாக்கி உள்ளதை நான் போட்டுக்கிறேன். இப்ப கார் போர்டு போட்டா வண்டி நிறையாதா?
ஆ ஆ சரி சரி விடுங்க. ஏதோ வந்தது கிடச்சிருச்சுங்க, முடிஞ்சிருச்சு. இன்னி இந்த பழசு கொடுத்த வீட்டில் அவங்க ஒரு இது வச்சு நடத்துகிறாங்க. என்னது?
அதாவது இங்க வந்து எப்படி சொல்றாங்கன்னா, அதை காமிச்சு நம்ம சொல்லுவோம், ஓகேவா?
ஆ ஓகே. ஆ சாரையே சொல்ல வச்சுருவோம்.
ம்
சார் மலையாளத்தில் சொல்லட்டும், நீங்கள் தமிழில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள்.
ம்
என்ன? ஏன்னா மலையாளம் தெரிஞ்சவங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். ஓகேவா? சார் என்ன படிச்சிருக்கிறாரு, எத்தனை வருஷமாக இதில் இருக்காங்க, ஆ அதெல்லாம் கேட்டுக்கோங்க. சரியா?
நான் கேட்டுக்கவா?
ஆமாம் சொல்லணும். இப்போ சார் சொல்ல சொல்லுங்கள், அப்போத்தே சொல்லுவாங்க. சரி வந்து கட்டிக்குவோம் வாங்க.
கட்டி வச்சுட்டா கட்டி வச்சுட்டா
கயிறு இப்படி இங்கேருந்து வாங்கணுமா?
இருமா.
இப்போ மழை வந்துடும். மழைக்கு முன்னாடி கடைக்கு போனால் தான் கார்போர்டு காசாகும்.
நம்ம இன்னைக்கு வியாபாரம் எடுக்க வந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் ஆயுர்வேதா பஞ்சகர்மா சென்டருங்க. அங்கே தான் எடுக்க வந்தோம். அங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன சிகிச்சைகள் நடக்குதுன்றதை நம்ம பார்த்துருவோம். ஓகேவா? அதை ஃபஸ்ட்டு இங்கே இருக்க டாக்டர் சார்ட்ட அவர்கிட்ட கேட்டுருவோம். ഇവിടെ എന്തൊക്കെ ചികിത്സ ഉണ്ട്?
അത് ആദ്യം പഞ്ചകർമ്മ ചികിത്സയിൽ ചെയ്യുന്ന നടുവേദനയാണ്.
ம் ம்
നടുവേദനയ്ക്ക് ഓപ്പറേഷനേ വേണ്ട, നൂറ് ശതമാനം ഗ്യാരണ്ടി ആയിട്ട് ഞങ്ങൾ മാറ്റി കൊടുക്കും. അതാണ്.
கேட்கல சாரு, കുറച്ച് சவுண்ட் സംസാരിക്കണം അല്ലേ?
ஆ அதான் இல்லை, கேட்கும் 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 கேட்கும். அதாவது அடுத்து என்ன சாரண காணண்டே அடுத்து என்ன நாளைக்கு, அதாவது இப்போ நடுவேதனைக்கு ஒரு ஆப்ரேஷன் எதுவுமே இல்லாமல் இங்கே வந்து சிகிச்சை செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார்.
அடுத்து நில்லுங்க. காணும்.
ஆமாம், பிரத்யேகதை இங்கே வந்து நடுவேதனைக்கு தான் அதிகமாக பிரத்யேகமாக பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. உள்ளே போய் பார்த்துருவோம், நிறையா பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கூடி பார்த்துருவோம் வாங்க.
സാറ് സംസാരിക്കാനുള്ളതൊക്കെ മലയാളത്തിൽ സംസാരിച്ചാൽ മതി.
ആ, ഇതിൽ ഇത്രയേ ഉള്ളൂ.
പുള്ളിക്കാരൻ തമിഴിൽ പറഞ്ഞോളൂ.
ഇനി അത് ഇനി അത് മതി. അതെ, അത് തമിഴിൽ പറഞ്ഞു.
இது இங்கே வந்து அதாவது கிடத்தி சிகிச்சைன்னு சொல்லுவாங்க, கிடத்தி சிகிச்சை பண்ணுவாங்க. அதாவது இங்கே வந்து அது மா மாறுற வரைக்கும் இங்கே தங்கி அந்த சிகிச்சை மேற்கொள்ளலாம் இங்கே வந்து.
இங்கேயே தங்கி
ஓகேங்களா?
சாப்பாடு எல்லாம் இங்கே. என்ன சார்?
പടക്കം
ம்
பதினாலு ദിവസം അല്ലേ?
പതിനാല് ദിവസം, പതിനാല് ഇരുപത്തൊന്ന്.
இருபது ദിവസം.
ആ, ഇതിനുള്ളിലുണ്ടാവും.
இதில்
എടുത്തു
അന്വേഷണം പറഞ്ഞത് വൈകുന്നേരം പറ്റുന്നു വാ, ഒന്ന് കാണാമല്ലോ.
കയറി കയറി കയറി.
ശരി
പറയൂ പറയൂ,
ശരി മോളെ, എന്നാ ഒരു ഡോക്ടർ വന്നിട്ടുണ്ട്.
അത് പറയൂ.
എങ്ങനെയുണ്ട്?
ഓ, കുറേ കുറേ സുഖമായി, നല്ല സുഖമായിട്ടുണ്ട്.
നല്ല സുഖമായിട്ടുണ്ടല്ലേ?
ആ, കാലിൻ്റെ പിടുത്തമൊക്കെ മാറി ഉഷാറായി.
ഓക്കെ ഓക്കെ ഓക്കെ.
നടുവൊക്കെ വേദനയായിരുന്നു.
കോഴിക്കോട്
ആ, കോഴിക്കോട് മിംസിലൊക്കെ പോയതാണ്. അവിടെ നിന്നൊക്കെ ഒന്നര ലക്ഷം ഉറുപ്പ്യ വേണം ഓപ്പറേഷൻ വേണമെന്ന് പറഞ്ഞാൽ. എന്നിട്ട് ഇങ്ങോട്ട് ഇങ്ങനെ വന്ന് ഇവിടെ വന്നാ ഇവിടെ ബത്തേരി വിനായകയെ കാണിച്ചു, കോഴിക്കോട് പോയി, അവിടെ നിന്നൊക്കെ എന്നിട്ട് എന്നിട്ട് വന്നാണ് ഇവിടെ. ഇവിടെ വന്നപ്പോൾ പിന്നെ കുറവായി. ഇപ്പോൾ ഏഴ് ദിവസം ഏഴ് ദിവസമായി.
കുറവായി.
ഇപ്പം ഇപ്പം നടക്കുകയൊക്കെ ചെയ്യാം.
ഓ ഓക്കെ ഓക്കെ ഓക്കെ.
തന്നെ നടക്കാനൊന്നുമില്ല.
அதாவது இடுப்பு வலியில நடக்க முடியாம இருந்து காலுகையெல்லாம் வலியா இருந்திருக்கு, நடக்க முடியலங்க. இவங்க கோழிக்கூடு மெடிக்கல் ஆஸ்பத்திரி நிறைய ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. ஒன்று ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல ஆப்ரேஷன் பண்ணா செலவாகும்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப வேற யாரோ சொல்லி தான் இங்க வந்திருக்காங்க. வந்து இப்ப ஏழு நாள் ஆச்சா, நடக்க முடியாத கண்டிஷன்ல தான் வந்திருக்காங்க. இப்ப ஏழு நாள்ல பார்த்தாங்கன்னா எந்திரிச்சு நின்று நடக்கிற அளவுக்கு கண்டிஷன் ஆயிருக்கு. அது ஆப்ரேஷன்லாம் பண்ணல, ஒண்ணு எப்படி சொல்றது,
നൂറ് ശതമാനം ഗ്യാരണ്ടി.
ആ നൂറ്
நூறு சதமான கேரண்டியா டாக்டர் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆயுர்வேதா தான் ஃபுல்லா ஆயுர்வேதையிலே எப்படி சொல்லுவோம், உளின்னு சொல்லுவோம், உளிகிறதுன்னு மலையாளத்துல சொல்லுவோம், தமிழ்ல திரும்புறது, திரும்பல் மூலமாவே செஞ்சு மாத்திரை, நாட்டு மாத்திரை இதுலயே குணமாயிருக்கு.
அதான் அதான் திரும்புறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம்.
ஏழு நாள்ல எப்படி நிக்கிறாங்கன்னு நீங்களே பாத்துக்கோங்க. ஆஹ் அன்னைக்கு வந்தப்ப டாக்டர் சொன்னாங்க, அதனால நானும் காமிக்கிறேன். நம்ம உறவுகள்ல யாராவது நடுவலியில இடுப்பு வலியில ரொம்ப எந்திரிச்சு நடக்க முடியாதவங்க நிறையவே இருந்தீங்கன்னா நிறைய ஆஸ்பத்திரி போய் ஆப்ரேஷன் பண்ணலாம் தேவையில்லை. நீங்க உங்களால முடிஞ்சிச்சுன்னா இருபது நாள்ல இங்க வந்து குணமாயிட்டு போயிடும். இருபது நாள் சாப்பாடு, தங்குற வசதி எல்லாமே இங்கேயே கொடுத்துருவாங்க. இங்கேயே வந்து இருந்து டாக்டர் நல்லா பார்த்து விட்டுருவாங்க. எதுனாலும் அவங்க நம்பரை நான் இந்த வீடியோவுக்கு கீழே நாங்கள் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க நீங்க அவங்களுக்கு கால் பண்ணிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்க வந்தீங்கன்னா போதுங்க.
கால் பண்ணி Okay okay okay.
Thank you.
நன்றி நன்றி. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அதாவது ஹாஸ்பிட்டலில் மாதிரியே தாங்க இங்கே தனித்தனி ரூம்லேருந்து எல்லாமே ஏற்பாடாக்கி கொடுத்துருக்குறாங்க. ம் ஆ அதாவது இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத சிகிச்சை தாங்க. இங்கே வச்சு தான் ட்ரீட்மெண்ட் எல்லாமே நடக்குது. இங்கே படுக்க வச்சு நம்ம இங்கே வந்து திரும்புறது உழிச்சல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ஊரில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டாக்க, அது எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. இங்கே இப்போ இதுக்கு போப்பாங்க, இங்கே ஆ நுடவைத்தியம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம ஊரில் நுடவைத்திய சாலைன்ற மாதிரி அந்த மாதிரி தான் ஆயுர்வேதத்தில். ஆனால் சூப்பராக நல்ல ட்ரீட்மெண்ட்டு வந்திருந்த எல்லாருமே கேட்டிங்கனாக்கும் ரொம்ப நல்ல ரிசல்ட்டு தாங்க சொல்கிறாங்க. இது ப்ரொ ப்ரொமோஷன் கிடையாது, ப்ரொமோஷன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம வியாபாரத்துக்கு வந்த இடத்துல நம்ம ஏதோ நம்மளால் முடிஞ்சது, நம்ம உறவுகள் நிறையா பேர் இருப்பீங்க. உறவுகள் எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாக்கும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு பயனடைஞ்சிக்கலாம். ஏன்னா நிறையா பேர் உடம்புக்கு சரியில்லாதவங்க, இடுப்பு வலியோடு இருக்கிறவங்கெல்லாம் இருப்பீங்க. வந்து உங்களுக்கு பயனடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்கிறோம். ஓகேங்களா? அதான் இவங்களும் இப்போ வந்து ட்ரீட்மெண்ட்டு தாங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் இப்போ நடுவேதனையில் தான் வந்திருக்கிறாங்க. வந்த இடத்துல இப்போ
சொல்றாம்மா எப்படி இருக்கு இங்க வந்துட்டு?
പറയും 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 പറയും.
മലയാളത്തിൽ പറഞ്ഞാൽ മതി, ഞാൻ തമിഴിൽ ട്രാൻസ്ലേറ്റ് ചെയ്തോളാം.
മലയാളത്തിൽ പറഞ്ഞോ.
നീ വരുമ്പോ നിനക്ക് എങ്ങനെ ഉണ്ടായിരുന്നു വേദന?
പറഞ്ഞാൽ
ഒരുപാട് കൂടുതലായിരുന്നോ?
അഞ്ച് മിനിറ്റ് പോലും ഇരിക്കാൻ പറ്റില്ല.
അഞ്ച് മിനിറ്റ് കൂടെ ഇരിക്കാൻ പറ്റില്ല. ആ
ഇപ്പം എനിക്ക് കുറേ ഇരിക്കാറുണ്ട്.
കുറേ ഇരിക്കാനൊക്കെ പറ്റും. ഇപ്പൊ വന്നിട്ട് എത്ര ദിവസമായി?
ഇത് ഒമ്പത്
ഒന്ന് ഒമ്പത് ദിവസം.
ഒമ്പത് ദിവസമായില്ലേ? ആ അതാ
நல்ல குறவுண்டு இல்லை?
നല്ല
Okay okay okay.
മോൾക്ക് വയസ്സ് പ്രായം എത്രയാ?
ഇരുപത്തിരണ്ട്.
ഏ இங்கே படுத்திருக்க பிள்ளைக்கு இருபத்தி ரெண்டு வயசு தாங்க ஆகுது. பாப்பாவுக்கு அஞ்சு நிமிஷம் கூட உட்காந்துருக்க முடியலையாம். இப்போ வந்து ஒம்பது நாள் ஆயிருக்கு. ஒம்பது நாளில் கொஞ்சம் நேரம் உட்கார்ற அளவுக்கு வலி பூர்ணமாக குணமாயிருக்கு. இவங்க இருபது நாள் டைம் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் நல்லா கிளியர் பண்ணி தான் அவங்க அனுப்பி விடுறாங்க. அதனால ஃபுல் கேரண்டியாக அவங்க சொன்னதுக்கு ரெண்டு பேஷண்ட்டோட அவங்களோட வாக்குமா மூலம் தான் நீங்களே கேட்டிருப்பீங்க. என்ன அவங்களே கம் நல்லா பூர்ணமாக குணமானனால தான் அவங்களே இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. பாப்பாவோட முகங்கிறனால முகத்தை நாங்கள் எடுக்கலை, அவளோட வாய்ஸ் உங்களுக்கு கேட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்பிக்கை இருக்கவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்க. இது ஒன்லி ப்ரொமோஷன் கிடையாது.
அல்ல
நம்ம வியாபாரம் எடுக்க வந்த இடத்துல சாரை பத்தி தெரிஞ்சனால நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம உறவுகள்ல நிறைய பேர் இடுப்பு வலியில இருக்கவங்களா இருப்பாங்க, காலுக்கு கீழே நரம்பு தளர்ச்சி வந்து ரொம்ப முடியாதவங்க இருப்பாங்க. அவங்களாம் அதிக காசு செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒரு இருபது நாள் நீங்க ஆஸ்பத்திரியில அவங்க நம்பர் கொடுப்போம், அவங்க நம்பருக்கு நீங்க நேரிட்டு கால் பண்ணி பேசிக்கலாம். பேசிக்கிட்டு உங்களுக்கு ஓகேவா இருந்தா நீங்க வந்து இங்க சேர்ந்துக்கலாங்க. ஓகேங்க.
இதை பார்த்தீங்கன்னா ஸ்டீம் பாத்துன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டீம் பாத்து இதில் தான் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குதுங்க. நீங்கள் இதில் வந்து உண்மையிலே நிறைய பேர் வந்து குணமடைஞ்சு போயிருக்கிறாங்க. நம்பிக்கை இல்லாமல் இங்கே வந்து இவ்வளோ பேர் சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு பேரை காமிச்சது ரெண்டு பேரை தான் காமிச்சிருக்கிறோம். நம்பிக்கை இல்லைன்னா இவங்க அவ்வளோ தூரம் உறுதியாக சொல்ல சொல்லியிருக்கிற மாட்டாங்க. என்ன ஓகே ஓகே சரி போகலாமா? நம்ம சார்கிட்ட நம்பர் வாங்கி இதில் டேக் பண்ணிடுவோம். சாருக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்ன சந்தேகங்களோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் சார்கிட்ட கேட்டுக்கோங்க. எப்போ வரலாம் என்ன ஏதுன்னு ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு வர உறவுகள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள் வந்து இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பூரண குணமடைஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட குணமடைஞ்சு போகலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது வந்து சாரை வச்சு நாங்களும் சார்கிட்ட ஒன்று நேரடியாக பேசிக்கிறோம். இவங்க தான் டாக்டரு.
ம்
டாக்டரை பார்த்துக்கோங்க. டாக்டரோட பேர் இருந்தாலும் மோகனன்.
മോഹനൻ മോഹൻ വൈദ്യർ മോഹൻ
டாக்டரோட பேரு மோகன் மோகனன். அடுத்து வாங்க
ம் அதான் டாக்டரோட பேர் மோகனன். எத்தனை வருஷம் சார்?
മുപ്പത് വർഷം.
முப்பது வருஷமா இங்கே வந்து இந்த இதில் இருக்கிறாங்க, இந்த சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்காங்க முப்பது வருஷமா. வந்தவர் எல்லாருக்கும் கேரண்டியா குணமாகி போயிருக்காங்க. கேரண்டியா வந்தவங்க எல்லாருமே குணமாகி தான் போயிருக்கிறாங்கன்றதுதான் டாக்டரோட உறுதி. கண்டிப்பா சொல்றாங்க.
திருப்பி சார் ஒன்று சொல்லணும், நாங்கள் இது ப்ரமோஷன் பண்ணலன்னு சொல்லி
ஆமா, இது ப்ரமோஷன் அல்லല്ലോ സാർ അതൊന്നും പറയണം കേട്ടോ. നമ്മള് സാറിനായിട്ട് നമ്മൾ കുറേ പഴയതൊക്കെ എടുത്തിട്ട് കുറേ വർഷങ്ങളായിട്ടുള്ള പരിചയമാണ് സാറിനെ.
சார்ந்த ஸ்நேகத்துக்கு வந்து നമ്മൾ കണ്ടത് കൊണ്ട് உள்ள പറയணும் അല്ലേ?
അതുകൊണ്ട് നമ്മൾ സാധനങ്ങളൊക്കെ എടുക്കാൻ വരുന്നത് இங்கே வந்து நிறைய பழசு எடுத்துக்கோங்க. ரொம்ப வருஷமா எங்களுக்கு சாரை பழக்கம். அப்போ அப்படின்ற ஒரு பட்சத்தில் நாங்கள் இங்கே ஒரு கேரண்டி இருக்குது, எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையான இடம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் உறவுகளாகிய உங்ககிட்ட சொல்கிறோம். அதுக்காக ப்ரொமோஷன் கிடையாது. சார்கிட்ட ஏதோ லட்சக்கணக்கில் பைசையும் வாங்கிட்டான்னு இவர் இங்கே பறையுங்கன்னு விசாரிக்கவே வேண்டாம்.
அதாவது இவங்க வீட்டுல வேஸ்ட் இருந்தா வேற யாருக்கும் கொடுக்காம நம்மளை கூப்பிட்டு கொடுப்பாங்க.
கொடுக்கல. ம்
அதுக்காக இன்னைக்கு சாரோட ஆஸ்பத்திரியை பார்த்த உடனே சரி ஒன்று எடுத்து சொல்லிடலாம். பல டைம் எடுக்கணும் எடுக்கணும்னு நினைச்சிருப்போம், எங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. இன்னைக்கு சார் இருந்தனால சாரை வச்சு நாங்கள் வீடியோ எடுத்துட்டோம். சார் தான் பாக்கி டீட்டெயிலாம் சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து போயிருக்காங்க. முப்பது வருஷம் இங்கே ஆஸ்பத்திரி இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நம்ம எந்த ஒரு இதுக்கு போனாலும் முதல்ல நமக்கு நம்பிக்கை வேணுங்க.
கண்டிப்பா.
நம்பிக்கையோட போனா தான் அது நல்ல குணமாகும். நம்பிக்கை இருந்தா நீங்க கண்டிப்பா இப்ப சாரோட நம்பர் கீழே கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வாங்க.
ஆமா,
இருபது நாள்ல உங்களுக்கு கேரண்டி. அதாவது உட்காரவே முடியாம இருந்தவங்க ஒரு மணி நேரம் உட்கார்ற அளவுக்கு ஆயிருக்கு. நடக்கவே பாத்ரூமுக்கே ஒரு ஆள் துணையோட தான் போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இப்ப வந்து ஏழு நாள்ல அவங்க எந்திரிச்சு நிக்கிறாரு. நீங்க பாத்திருப்பீங்க. இதெல்லாம் நேரடியான காட்சியை தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்புனவங்க வாங்க, கைவிடாம பாத்துக்குவாங்க.
இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். சாரை ஃபோன் போட்டு ராஜா அண்ணே சாந்தாக்கா நம்பர் தாங்கன்னு அப்படி கேட்டு தொந்தரவு பண்ணாதீங்க.
ஆஹ்
சாரோட நம்பர் கொடுத்துருந்தாக்க உங்கள் சிகிச்சைக்கு தேவையானதை மட்டும் நீங்க கேட்டுக்கோங்க. ஓகேங்களா?
அதாவது நாங்க இருக்கிற இடத்துக்கும் இவங்க இருக்கிற இடத்துக்கும் ரொம்ப தூரம் இருக்குங்க.
ஆமா ஆமா
அதனால இவங்கள்ட்ட எங்க நம்பர் கேட்டீங்கன்னா நம்பர் சார் கொடுக்க மாட்டாரு. இதுதான் ஆஸ்பத்திரி, இதுதான் க கரெக்டான இது இருக்கு. நீங்க அவங்க நம்பரை நாங்க தர்றோம், நீங்க நேரடியா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு டைம் நீங்க வந்தீங்கனாலே தெரிஞ்சிடும். நீங்கள் ஒரு டைம் வந்து பாருங்க.
Okay okay. வியாபாரம் முடிஞ்சிச்சு. இன்னும் நேராக கடைக்கு போயிட்டு
சரக்கை தெரிஞ்சிட்டு வர மழை நல்லா இருந்துக்கிட்டு இருக்கு.
மழையும் பேஞ்சிரும். அதுக்குள்ளே போய் சரக்கு இருக்கலாம் தெரிஞ்சிட்டு வந்துட்டோம்னாக்கு வேலை முடிஞ்சுன்னு பார்த்தா வண்டி அங்கே நிற்கிது பார்த்தீங்களா? வண்டி நிழல்ல நின்று நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் ஆஸ்பத்திரியிலையும் போய் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க.
ஓகேவா?
விருப்பம் இருக்கவங்க, ரொம்ப முடியாதவங்க கால் பண்ணி பாருங்கள்.
ம்
ஒன்று ஒன்றரை லட்சம் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம். இது சின்ன கொஞ்சம் காசுலேயே நமக்கு குணமாகி கிடச்சுன்னா நல்லது தானேங்க. வந்தவங்க எல்லாம் நல்ல விதமாக தான் சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம்
அதுக்கு தான் பேஷண்ட்டை பார்த்து நேரில் அவங்க வாக்குமூலத்தையும் நான் கேட்டது.
ஆயுர்வேத மசாஜ் மாதிரி பண்ணி இந்த மாதிரி பண்ணிடுறாங்க போல இருக்குது.
ஆ ஆ
அதனால் ரொம்ப க்யூர் ஆயுதுன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ரொம்ப நம்பிக்கையாக தான் சொல்கிறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? அப்புறம் ஒருத்த நம்மளுடைய சிந்து, கோவை சிந்து வந்து ஒரு கமெண்டில் சொல்லியிருந்தாங்க.
ஆ
ஒரு மெசஞ்சரில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி என்னைக்காவது நீங்கள் வந்து வியாபாரத்துக்குன்னு போயிட்டு வியாபாரத்தில் வியாபாரம் நீங்கள் எடுத்த வியாபாரம் இங்கே கொண்டு வந்து பழசு எடை போட்டு தூக்கும்போது ஐயோ கொடுத்த காசுக்கு நஷ்டமாக போயிருச்சே அப்படின்னு நினச்சி என்னைக்காச்சும் ஃபீல் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நஷ்டம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ஆ
கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் ஏற்பட்டிருக்கு. என்னென்னு கேட்டாக்க, ஒரு பெரிய செம்பே நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு நஷ்டமாயிருக்கு. செம்பில் வந்து இந்த பழைய காலத்தில் வந்து நெல் வேக வைப்பாங்க. அந்த மாதிரி நெல்லை விற்கிற செம்பு இங்கே வந்து செம்புலே இருக்கும். அந்த செம்பு என்ன பண்ணிட்டோம், நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். செம்புன்னு நினச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு சைடில் ரெண்டு பிடி இருக்கும்.
அது ரெண்டு சைடும் படி பார்த்தீங்கன்னா பிடி பித்தளையாக போச்சு. அது பித்தளை ஒரு கிலோ ரெண்டு கிலோ இருக்கும்னு பார்த்தா ஆறு கிலோ இருந்துச்சு. இந்த ப ஏழு கிலோ இருந்துருச்சு.
ஆ மூன்றரையும் மூன்றரையும் ஏழு கிலோ இருந்துருச்சு. நாங்கள்
இந்த பக்கம் மூன்றரை, இந்த பக்கம் மூன்றரை, ஏழு கிலோ பித்தளையாக போச்சு.
அதாவது பித்தளைக்கும் செம்புக்கும் இடையில தமிழ வித்தியாசம் கிலோவுக்கு இரநூத்தம்பது ரூபா வித்தியாசம் இருக்குது.
சரி. ஆ
அப்படின்ற பட்சத்தில் ஏழு கிலோன்னும் போது என்னாச்சு? ஏழு ரெண்டா பதினாலு, ஏழரை மூன்றரை, அப்போது எவ்வளவு? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கிட்ட எங்களுக்கு அதில் நஷ்டம். நாங்கள் செம்புன்னு நினச்சி தூக்கி வாங்கிட்டு வந்துட்டோம். திருப்பி போய் கேட்டோம், உடச்சு கிடச்சி பார்த்து உடச்சதுக்கப்புறம் என் பொருளை கொண்டுட்டு வாங்க கேட்பாங்க. நம்ம அவன்கிட்ட கடைக்காரன்ட்ட சண்டை போட்டோம். இது வந்து பித்தளை இல்லை நல்லா செம்பு தான் பாருன்னு அவன் உடச்சு கிடச்சி கையில் காமிச்சிட்டான். அது பித்தளை. உடச்சதை கொண்டே அவங்ககிட்ட ரிட்டர்ன் கொடுக்க முடியுமா? அப்படி போச்சு.
ஆனால் அப்புறம் அவங்கள்ட்ட நம்ம கேட்கவும் முடியாது. எந்த வியாபாரமும் எடுத்துப்பிட்டு லாபம் வந்தால் சொல்லுவீங்களா, நஷ்டம் வந்தால் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல. அதானே ரூல்ஸு, அதானே கரெக்டு அப்படிங்கிறதுக்காக நஷ்டத்தை நாங்களே ஏற்றுக்கிட்டோம்.
கண்டிப்பா
அதுலேருந்து என்னைக்கு செம்பு பாத்திரம் கொடுத்தாலும் உரசு உரசுன்னு உரசி தோட
உரசி உரசு உரசுன்னு உரசி இது செம்பா பித்தளையான்னு நாங்களே அங்கே ஒரு பதினாறு ஆராய்ச்சி முடிச்சுட்டு தான் நீங்கள் கடைக்கே கொண்டுக்கிட்டு வருவோம்.
ஆமாம், ஏன்னா காசு கொடுத்து வாங்குறோம், அதை ஆராய்ச்சி பண்ணுறதுனால தப்பு இல்லை. என்னங்க, கல்யாணம் பண்ணுற பொண்ணையே சுற்றி முற்றி பார்க்குறோம், காசு கொடுத்து வாங்குற பொருளை விட்டா வைப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் இப்போல்லாம் பொண்ணு கிடைக்காம நாங்கள் எதுவும் சுற்றி பார்க்கறது இல்லைம்மா. நீங்கள் தான்மா மாப்பிள்ளைய ரொம்ப சுற்றி பார்க்குறீங்க.
அதே நிறைய பேர்கிட்ட இன்னொரு கருத்து சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் பொண்ணு வேண்டாம், பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்கணும், நல்லா பொண்ணாக இருக்கணும்னு மாப்பிள்ளைங்க கொஞ்ச நாள் தள்ளி போட்டு தள்ளி போட்டு அவங்களுக்கு வயசாயிருது. அதுக்கப்புறம் பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. இன்னொன்று அதே மாதிரி பொண்ணுகளுமே மாப்பிள்ளை சொட்டையாக இருக்காரா, குட்டையாக இருக்காரா, கருப்பாக இருக்காரா, சிகப்பாக இருக்காரா, கவர்மெண்ட் ஜோலியா ப்ரைவேட் ஜோலியான்னு பார்த்து பார்த்தே வசதி இருக்கா ஏழையா அப்படின்லாம் பார்த்து பார்த்தே நீங்களும் காலத்தை தள்ளி போட்டு உங்களுக்கும் வயசாகி போயிடுது.
அதுதாம்மா நாங்கள் பண்ணுற பெரிய தப்பு.
அதனால நல்ல குணமானவராக இருக்காரா, நம்மளை நல்லா பார்த்துக்குவாரா, நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாரா, இந்த மாதிரி ஒரு இளிச்சவாயனாக இருக்காரான்னு பார்த்து கல்யாணம் பண்ணுங்க, சிறப்பாக அமையும்.
என்ன?
இதே மாரி பார்த்து பண்ணுங்க. ரொம்ப சிறப்பா அமையும். என்ன? ஆ நாங்களுமே அப்படித்தான்.
ஆமா,
ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும் எல்லாமே அப்படித்தான். ஆண்களும் என்ன செய்றாங்க? நமக்கு வ அதாவது போற இடத்துலலாம் இது வந்து க கருப்பா இருக்கு பொண்ணு, அ முடி இல்ல, குட்டையா இருக்கு, அந்த மாரி ஏதாவது குண்டா இருக்கு, ஒல்லியா இருக்குன்னு இந்த மாரி எதையாவது ஒண்ணு சொல்லி, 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 சொல்லி காலத்த கடத்திட்டு கடைசியில முப்பது, முப்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம், ஏதாவது ஒரு பொண்ணு கெடைச்சா சரிதான் அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டுறோம்.
ஏதாவது பொண்ணு கிடைச்சா போதும்.
அந்த மாரி எதுவுமே செய்யக்கூடாது. என்னைக்குமே நமக்கு வந்து ஆ நல்லா வச்சு நம்ம அதாவது நம்ம குடும்பத்த பார்த்துக்குவாங்களா? நமக்கு நல்ல ஒரு துணையாக இருப்பாங்களா? அப்படின்றத மட்டும் பார்த்து கண்டிப்பா க கல்யாணம் பண்ணுங்க.
இதெல்லாம் பார்த்து தாங்க நான் கல்யாணம் பண்ணிட்டு.
இந்த ஜு இது எரும மாடு வேற மாமான்னு கத்திக்கிட்டு இருக்குது. அங்கே கத்துதுக்கே இவங்கள சொல்ல மாட்டேன் நான். என்னைக்குமே நான் வந்து சாந்தாவை அந்த வார்த்தையை சொல்லி சொல்லவே மாட்டேன்.
ஏன்னா என்ன எரும மாடுன்னா இங்க ஒரு எரும மாடு நிக்குதுன்னு தானே சொல்லணும்.
பத்தாவதுக்கு கருப்பு கலர்ல வேற ட்ரெஸ்ஸை போட்டிருக்கிறேன்.
ஆ சரி, நாங்களும் மழை வர்ற மாதிரி இருக்குங்க.
உண்மையிலே பார்த்தா அப்படித்தான் இருக்குதுன்னு வேற சொல்லிடுவீங்க.
நாங்களும் போய் சரக்கு தெரிஞ்சுட்டு வீட்டுக்கு வர்றோம்.
ஆமா ஆமா, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.